ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் mannai sathik. இல்லை, என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு நான் கேட்குறேன். ஆ, சும்மா வந்துட்டு ஏதாவது ஒன்றுன்னா அவன் வந்துட்டான் நீ வரலையா, அவன் வந்துட்டான் நீ வரலையா, இதெல்லாம் ஒரு கேள்வியாடா. ஓ, உங்களை வச்சுக்கிட்டு நான் மாரடிக்க முடியல. சரி இருங்க, இந்த பிக்பாஸ் இப்போ எல்லா பிக் பாஸ்லேயும் என்னை அப்ரோச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை நான் பெருசாக எடுத்துக்கல, நான் விரும்பவும் இல்லை. இந்த பிக் பாஸில் வந்துட்டு எல்லாம் மெசேஜ் இப்போ பார்க்குறேன், எல்லாம் இந்த மெசேஞ்சரு வாட்ஸ்அப்லலாம் mannai sathik அவர் வாட்டர்மெலன் திவாகர் போயிட்டான் நீ போகாமல் இருக்க அப்படி இப்படின்ட்டு. இதெல்லாம் ஒரு கேள்வி. ம், எவன் முடிவெடுப்பான்? அந்த ஷோ நடத்துகிற அந்த மேனேஜ்மெண்ட்டு தான் எவனை உள்ளே தூக்கி போடணுன்ட்டு. இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த கண்டஸ்டன்ட்லாம் முகரக்கட்டைங்கள்லாம் பார்த்தாலே ஒன்றும் ஒன்றும் தேராத டிக்கெட்டை தான் தூக்கி உள்ளே போட்டிருக்கானுங்க. அதில் வந்துட்டு என்னைய வேற அதில் கோத்து ஒரு நான் இப்போ தான்டா நல்லபடியாக இந்த ஜெயா டிவி இப்போ தான் ஷோஸ் ஒன்று ஒன்றா வருது. நல்லபடியாக இப்போ வந்து படம் முடிய போகுது. கீதாரியான் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சு இப்போ வரப்போகுது தியேட்டருக்கு. அந்த விஷயத்தில் நான் இருக்கேன். எனக்கு வரக்கூடிய இன்டர்வியூஸும் வருது, எனக்கு வரக்கூடிய ஷோஸும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஆயுத பூஜையை கூட ஒரு ஷோ பண்ணேன். இப்படி வர்றதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லபடியாக தான் போயிட்டுருக்கேன். என்னை கொண்டு போய் இந்த குரங்கு கூட்டத்தோட என்னையும் சேர்த்து அதெல்லாம் பிக் பாஸை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும் சரியா? ஏன்னா வந்துட்டு இதில் போன முக்கால்வாசி டிக்கெட்டு காணாமல் போயிடுச்சு. அப்படி பார்த்தாக்கா ஓவியாலாம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, ஜூலியே காணும். இன்னும் நிறைய டிக்கெட்டு இதில் ஒன்று ரெண்டு பேர் மட்டும்தான் அவன் அவன் பொழைச்சிக்கிட்டு இருக்கான். இந்த கவினு அப்புறம் ராஜு இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஏதோ. ஆனால் இத்தனை பிக் பாஸில் இருந்த டிக்கெட்லாம் எங்கே? ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் தூக்கி முடிச்சு விட்ருவானுங்க. அப்படிப்பட்ட விஷயத்தில் தான் இது பிக்பாஸ். இது ஷோஸ்னால் இப்போ நீ திடீர்னு ஃபோன் அடிப்பாங்க, ஜெயா டிவியில் அடித்தாங்க போனேன், அதே மாதிரி ஜீ தமிழில் அடிப்பாங்க. இப்படி ஒவ்வொரு சேனலுக்கு ஒவ்வொரு இதுக்கு வருவேன். இதுதான் கரெக்டு. இதுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு இவங்கள்ட்ட சின்னாம போட்டு, அதுவும் இல்லாமல் வாட்டர்மெலன் சாரை எதுக்கு தூக்கி உள்ளே போட்டானுங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? போன பிக் பாஸில் முதல் கண்டஸ்டண்டாக வந்தது வந்து ஜிபி முத்து. இந்த இதில் வந்துட்டு இவனை இவனை எதுக்கு தூக்கி போட்டோன்னு இவனை பற்றி எல்லாருக்குமே தெரியும், எல்லாம் காரி துப்பிக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்னா இப்போ எதுக்கு விஜய் டிவி சாதாரணமாலாம் மூளை யோசிக்காது. இவனை தூக்கி போட்டாக்கா ஏதாவது சண்டை வரும், இவன் வந்து ஏதாவது இதாக பேசுவான். அப்படி இருந்தாலும் இவன் வந்து பர்மனெண்ட்டாக இருக்க முடியாது. ஏன்னு சொல்லுங்கள். இதில் வந்துட்டு அவனுக்கு வந்து கால் வந்து இது கொஞ்சம் இழுத்து இழுத்து நடப்பான், அவனால் நடக்க முடியாது சரியா சரியா வாய் மட்டும்தான் பேசும். அப்படிப்பட்டது இந்த இதில் நிறைய கேம் ஷோஸ் நடக்கும், ஓடுறது ஆடுறது இப்போ உழுவுறது எல்லாமே இருக்கும். அதெல்லாம் அந்த ஆளெல்லாம் முடியாது. இப்போதைக்கு போட்டிருக்கானுங்கன்னா ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ தூக்கி போட்டுருவானுங்க, அவ்வளோதான். அதுக்குள்ளே இவன் ஏன் அவன்கிட்ட உம்புழுக்கிறானோ வாயை கொடுத்து அங்கே என்ன நடக்க போதோ அதுதான் இது விஜய் டிவியோட கிரிமினல் மைண்டு. இது தெரியாமல் அவன் போயிட்டான் நீ போகலையா, அவன் போயிட்டான், இதெல்லாம் ஒரு கேள்வி. ம், நான் நல்லபடியாக இப்போ தாண்டா ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து போயிட்டுருக்கேன். என்னை கொண்டு வந்து இதுக்கெல்லாம் ஒரு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
சிந்திக்கிற தன்மை இருந்தால் சிந்திப்பீங்க, போதுமா? இந்த பிக்பாஸ் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா முகமுமே நான் பார்க்காத முகம்தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு முகம் என் ஃப்ரெண்டு, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி. ஏன்னா விஜே பார்வதி வந்து ஆரம்ப கட்டத்துலேருந்தே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னை வச்சு நிறையா இன்டர்வியூ பண்ணியிருக்கு, அப்புறம் நல்லா பேசும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியாக நாங்கள் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட இதில் பார்வதிக்கு வந்து பிரெயின் நாலேஜ் இருக்குது, நல்ல ஒரு பேச்சுத்தரம் இருக்குது. அதனால ஓகே விஜே பார்வதி. மற்ற டிக்கெட்லாம் எனக்கு அதிகமாக தெரியல. சீரியலில் இருக்கிறவன் இப்படி அது இதுன்னு ஏதோ தூக்கி போட்டிருக்கானுங்க. என்ன ஒன்று, அவங்க உள்ளே அடிச்சுக்கிட்டு உழுவுறதை நீங்கள் வேடிக்கை பார்க்கணும், டிஆர்பி ஏற்றணும், இதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரியா? நம்ம நம்ம பொழப்ப பார்ப்போம். நமக்கு வரதை ஆண்டவன் என்ன கொடுக்குறானோ அது கொடுக்கட்டும். அவன் வந்துட்டான், ஐயோ அவன் வந்துட்டான், நீ ஏன் வரல? இந்த கேள்விகளை வந்து யாருமே முதல்ல உங்களை யோசிச்சு பாருங்க, நம்ம ஏன் அந்த இடத்துக்கு போக முடியலன்ட்டு. நீங்கள் ஈஸியாக கேட்டுருவீங்க, ஏன்னா உங்களால் கேட்க மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் சிந்திச்சு எல்லாமே இது பண்ணுங்க. இப்போது நீங்களே எடுத்துக்கோங்க, உங்கள்கிட்டையும் திறமை இருக்குது, உங்கள்கிட்டையும் நல்லா யூடியூப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, நீங்களே வந்து வரலாமே, நீங்களே நல்ல வீடியோஸ் பண்ணலாம். எவனோ வீடியோஸ் பண்ணி என்னென்னமோ விளாக்லாம் போடுறானுங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. அது ஏன் உன்னால் முடியலை? முதல்ல ஒன்றை நினச்சி பாரு. அடுத்தவனுக்கு நீ சொல்கிறதுக்கு முன்னாடி உன்னையே நீ சிந்திச்சு பார், புரியுதா? இப்போ என்னால் முடியும், நான் வந்து வீடியோஸ் பண்ணுறேன், எனக்கு தெரியும் எப்படி எப்படி என்ன வீடியோஸ் பண்ணால் எனக்கு எப்படி போகுதுன்ட்டு. அதே மாதிரி நீ யோசி, உன்ட்டையும் கையில் இது இருக்குது, ஃபோன் இருக்குது, உன்ட்டையும் சேனல் இருக்குது, நீ பாட்டுக்கு நீ நிறைய வீடியோஸ் பண்ணலாம், தெரியாத விஷயத்த மக்களுக்கு சொல்லலாம், நீ முன்னேறலாம், உன்னையும் இந்த உலகத்துக்கு காமிக்கலாம். அதை பற்றி யோசிங்க. அவன் வந்துட்டான், இவன் வந்துட்டான், அவன் போயிட்டான், அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் போக போகிறது கடைசியில் மண்ணுக்குள்ளே தான். எவ்வளோ கோடீஸ்வரன், பெரிய கோடீஸ்வரனாரு, எல்லாரும் போகிறது மரணப்படுக்கை தான். சரியா? அது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட விஷயத்த நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், போதுமா? இப்போவும் சொல்கிறேன், அடுத்தவனை பற்றி நீ யோசிக்காத, நீ உன்னை பற்றி யோசி. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அப்புறம் என்ன சொல்கிறது, பிக்பாஸ் வந்து இனிமேல் நீங்கள் உங்களுக்கு அது க இது கிடைக்கும், கண்டென்ட்லாம் கிடைக்கும். அதை வச்சே நிறையா பேர் பொழைச்சிக்கிட்டு இருக்கானுங்க இப்போது யூடியூப்லேயே. அது மாதிரி நீங்களும் பிடிச்சி போடுங்க ஏதாவது. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். விரைவில் நம்ம படம் நல்லபடியாக ரிலீஸ் ஆகும். கேதாரியான், I love you. உங்களுடைய சப்போர்ட்டு தான். ஏன்னா படம் வந்து ஒரு நேச்சுரல் கிராமத்து ஸ்டோரி. ஆக்சுவலாக இந்த எந்த படத்தை எடுத்துக்காட்ட சொல்லணும்னா தென்மேற்கு பருவக்காற்று படம் வந்துச்சுல, அந்த சாயலில் தான் இந்த படம் இருக்கும். நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் பேட்ச் ஒர்க் இருக்குது, அது முடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நானும் வெயிட்டிங், நீங்களும் waiting. I love you, bye. இப்போவும் சொல்லிட்டு போகிறேன், அடுத்தவனை பற்றி யோசிக்காத, நீ முன்னேறுற வழியை பார். ஓகேவா? I love you. இந்த வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜில் வந்து உயிர் எடுக்கிறானுங்க, அதுக்கு தான் நான் வந்து வீடியோவே போட்டேன். Bye friends, I love you.